அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி தினம் அப்படின்னு வந்தாலே நாம் விரதங்கள், வழிபாடுகள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுவோம், தாந்திரிக பரிகாரங்களை செய்வோம், இல்லை சத்யநாராயண பூஜை செய்வோம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பல விஷயங்களுக்கு உரிதான ஒரு திதி நாளாக, ஒரு முக்கிய நாளாக கருதப்படுவது அப்படின்னு சொன்னால் அது பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விரதத்திற்கும் வழிபாட்டிற்கும் பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நன்மைகள் இருக்குங்க. அதிலும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வருகின்ற இந்த இந்த மா மார்கழி மாதத்தில் இருந்த இந்த பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களில் வந்து ஒரு சில மாற்றங்கள் உருவாகிறது. இந்த மாற்றம் ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய அமைப்பானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகளையும் ஒரு சில விஷயங்களை தீமைகளையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமும் ஏற்படலாம். தற்போது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய மாற்றம், கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை மகர ராசிக்கு கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் நடைபெறுமா, தடைப்பட்ட சுபகாரியங்கள் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேறுமா, இல்லை உடல் ஆரோக்கியம் பெறுமா, நிதி நிலைமை எப்படி இருக்கும், பொருளாதார வளமை எப்படி இருக்கும், கல்வியில் சிறந்து விளங்குவோமா, போட்டி தேர்வுகளில் நாம் வெற்றி பெறுவோமா, விளையாட்டுக்களில் நாம் வெற்றி பெறுவோமா, இல்லை வெளிநாடு வெளியூர் மாநிலங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளோ இல்லை அரசு சம்பந்தப்பட்ட சில காரியங்களோ நமக்கு முன்கூட்டியே வெற்றிகரமாக நமக்கு நல்லபடியாக நடக்குமா, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல எதிர்பார்ப்பும் கனவுகளும் கேள்விகளும் எழுந்திருக்கும். இதற்கெல்லாத்திற்கும் உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகள் இருக்கும். அதிலும் குறிப்பாக சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளமை. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதி நெருக்கடி, நிதி சம்பந்தப்பட்ட சில திண்டாட்டங்கள், நெருக்கடி, இந்த மாதிரி பற்றாக்குறை நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிரகங்களினுடைய அமைப்பு ஓரளவுக்கு நிதி சுமையை வந்து அது தளர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க உத்தியோகம் ரீதியாக. அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாம், நற்பெயர்கள் கிடைக்கலாம். அதன் காரணமாக உங்களுக்கு ப்ரமோஷனோ பதவி உயர்வோ இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பும் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கடன்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. திருமண வயதுல இருப்பவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் சுபகாரியம் தொடர்பான நிகழ்வுகள் வந்து சுபமாகவும் மங்களகரமாகவும் அரங்கேறுங்க. அதே சமயம் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பணிச்சுமை வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வது அவசியம். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக உடல் அசதி இல்லை உடல் சோர்வு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக இக்காலகட்டம் அமைய பெறலாம். அதே மாதிரி அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை காணப்படதா செய்யும் அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக ஒரு சிலர் வா பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியர்களால் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு வந்து சிறிய அளவில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் வந்து மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வந்து சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வந்து வசூலாகிறதுல வந்து கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு. அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலக இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணத்தை கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியதும் அவ அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.